ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய வக்ர ஆரம்பமாகிறது. பாவக்கிரகம் வக்ரம் ஆகும்போது பாதகம் கண்டிப்பாக இருக்காது. இது லாஜிக்கு, இது ஜோதிடத்துறையினுடைய விதி. தனுசு ராசி திறமை எங்க இருக்குது? தனுசுல இருக்குது. கோபம் எங்க இருக்குது? தனுசுல இருக்குது. விவேகம் எங்க இருக்குது? தனுசுல இருக்குது. அன்பு எங்க இருக்குது? தனுசுல இருக்குது. அதிகார தோரணை எங்க இருக்குது? தனுசுல இருக்குது. டேஸ்ட் எங்க இருக்குது? தனுசுல இருக்குது. எல்லாத்திலும் வச்சிருப்பாங்க. நான் அவருக்கு மட்டும் எதுவுமே வச்சுக்கிற மாட்டாங்க. லோன் வாங்கணுமா லோன் வாங்கிக்கோ, கார் வாங்கணுமா கார் வாங்கி கொடு, வீடு வாங்கணுமா வீடு வாங்கி கொடு, கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா பண்ணி கொடு. இவருக்கு நடக்காது, ஆனா அவருக்கு அவருக்கு இவருக்கு கீழே இருக்கிற தம்பிக்கு நடக்கும், மேல இருக்கிற தங்கச்சிக்கு நடக்கும். இவருக்கு அக்காவுக்கு நடக்கும், கீழே இருக்கிற தங்கச்சிக்கு நடக்கும். இவருக்கு மட்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. அந்த எண்ணங்கள் அப்படி மாத்தி விடும். இவர் மேல தப்பு இல்லை, அந்த தனுசுனுடைய காரக தன்மை தான் நம்ம பார்க்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, அந்த காரக தன்மை தான் வேலை செய்யும். எனவே தனுசுக்கு இந்த வக்கரம் ஒரு மிதமான ஒரு நன்மையை பயக்கக்கூடியத வக்கரம். விருச்சகத்துக்கும் சரி தனுசுக்கும் சரி நின்மை ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதுதான். ஏன்னா அந்த இயல்புக்கு மாறானவை என்ற லாஜிக்கு பிரகாரம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக பாருங்க, கண்டிப்பாக பாதகத்தை செய்வதற்கான வாய்ப்பு குறையும், பயப்படும். அவரும் அங்க இருக்கும் பணிப்பெண்ணு நாலு பேர், இங்கேயும் பணிப்பெண்ணு, அங்கேயே வயிறு கட்டல, இங்கேயும் வயிறு கட்டல, அங்கேயே தங்க சிம்மாசனம், இங்கேயே சிங்காசனம். அப்ப சமமா இருக்காங்க. அப்ப சமமா இருந்தா போட்டி போட முடியாது, யாராவது ஒரு ஆள் இறக்கி வரும். அந்த வகையிலே தனுசுக்கு கண்டிப்பாக தசாபுத்தியை பார்த்துக்குங்க, உங்களுடைய தசாபுத்தி பார்த்துக்குங்க, என்ன தசை வயசு பார்த்துக்குங்க. ஏழரை முடிஞ்சிருச்சு, எட்டரை முடிஞ்சிருச்சு, இனிமேல் ரொம்ப கஷ்ட காலம்னு நீங்கி இனிமேல் ஒளிமயமான ஒரு காலம் எதிர்காலம் வருதுன்னா அது கண்டிப்பாக தனுசுக்கு உண்டு, தனுசுக்கு உண்டு. உங்க ரா இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க ராசியை ஒன்பதாம் பார்வை ஏழாம் பார்வையை பார்க்கிறார். உங்க ராசியவே ஏழாம் பார்வை பார்க்கிறார். இப்ப ஏழாம் பார்வை பார்க்கும்போது ஒரு அபிரதமான பங்காளி சண்டையும் வராது, மனைவிமார்கள் நல்லா இருப்பாங்க, மனைவிமார்கள் வழியா சொத்து பத்துக்கு வரும், சொத்து பத்துக்கள் வரும், கூடுதல் வருமானத்தை கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும், நிர்வாகம் கொடுக்கும், அரசு அரசியல் உண்டு, ஆதாயம் உண்டு, அரசு நிர்வாகம் உண்டு, நிர்வாகம் உண்டு, நீதி உண்டு, நேர்மை உண்டு. உம் பயப்பட வேண்டியதில்லை. தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. அரசியலை புகுந்து விளையாடுங்க. மஞ்சள் வியாபாரம் வியாபாரம் வெளிநாடு ஒரு தடவையாவது வாழ்க்கையில வெளிநாடு போகணும். தனுசுக்காரவங்க ஒரு தடவை வெளிநாடு போய் தான் ஆகணும். ஒரு தடவை வெளிநாடு போகாம இருக்க முடியாது. அப்படிலாம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக தனுசுக்கு இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பசிக்கு முழங்கால் பசி, எனக்கு வயிற்று பசி இல்லை, முழங்கால் பசி. அது யாருக்கு? தனுசு. அது தனுசுக்கு எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் சாதிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும், எல்லாத்தையும் நன்மையை கொடுக்கும். உங்கள் இதை பார்த்துக்கோங்க. ராசிநாதன் உங்களை பார்க்குறாரு. ராசிக்கு மூணுல ராகு இருக்காரு, ராசிக்கு நல்ல சனி இருக்காரு. கண்டிப்பா கோச்சாரத்துல, அதாவது உங்க லக்னாதிபதி பலமும் கோச்சார பலனும் எண்ணி ரெண்டையும் கம்பேரிட்டிவ் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக தனுசுக்கு இந்த வக்ர பயிற்சி ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு ஒரு முகவரியை கொடுக்கக்கூடியது இந்த தனுசு தான். அதுல மாற்று கருத்து இல்லை. எனவே தயவு செய்து நீங்க தனுசு ராசிக்கு கண்டிப்பாக கோதண்டராமன் கோதண்டராமன் நல்லா கும்பிடுங்க. ஆம் ஆண்டாளை நல்லா கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் நல்லா கும்பிடுங்க. ஆஞ்சநேயர் கும்பிடுங்க. ஏரிக்கரை ராமர், ஏரி காத்த ராமர், அற்புதமான வைணவ தலத்தில் மிக சிறந்தான வைணவ, அற்புதமான ஸ்தலம். இன்னைக்கு அந்த பிரிட்டிஷ்காரன் பக்கத்திலேயே பெரிய போர்டு வச்சிருக்க மதுராந்தகம் ஏரி. பேசும் தெய்வமா இருக்காங்க. இப்ப வேணா கலியுகம் அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. அந்த காலத்துல அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஏரி காத்த ராமர்கள் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு, ஒரு முறை தரிசனம் அய லட்சுமி நரசிம்மர் வழிபடுங்க. பரிக்கல் நாராயணன், பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் வழிபடுங்க. கண்டிப்பாக தனுசுக்கு இந்த வக்கரம் ஒரு அதிகமான தீமையை கொடுக்காது, அபிரிதமான நன்மையை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து.